வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை பற்றி நம்ம வந்து நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. அதில் மிக மிக முக்கியமான கருத்து, இந்த திட்டம் உருவானது எப்படி? 30 நீதிபதிகள், அப்புறம் வந்து Law Minister எல்லாம் வந்து RSS அலுவலகத்தில் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தின் விளைவாக இவ்வளவு பெரிய, அதாவது 21,000 பக்க அந்த அறிக்கை, அதில் கூறப்பட்டது என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இவர்கள் சொல்கிற இந்த ரூட்டு பிரகாரம் போனால் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டுற வேண்டியதான். அந்த அளவுக்கு தான் அதில் மேட்ரு. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எப்படி சொல்கிறதுனா கடுப்பேற்றுறாங்கன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வேலை வெட்டி இல்லாத ஒரு பிரச்சனையை எழுப்பி நம்மெல்லாம் பேசிகிட்டு இருக்க வைக்கிறதுக்கு தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப உள்ள போய் ஆழமாக அரசியலமைப்பு சட்டத்தை பார்த்த போகிறாங்க அப்படி ஒன்றும் இல்லை. ஒன்றுமே வேலைக்காகாத ஒரு திட்டம். அதை வந்து விடாப்புடியாக பேசிகிட்டு இருக்கிறதன் விளைவாக மற்ற விஷயங்களில் வந்து டைவெர்ட் பண்ணுறது, வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் வெளியில் வரக்கூடிய தகவல் என்ன, அது கரெக்டாக இருக்கணும்ல. இப்போ அது வந்து கரெக்டாக பொருந்தணும். அது எப்படி பண்ணுறது? கரெக்டாக வந்து பாருங்கள், RSS அலுவலகத்தில் இத்தனை பேர் போய் பேசியிருக்காங்க. அப்போ நிறைய நீதியரசர்கள், லா மினிஸ்ட்ரி இவங்கெல்லாம் சேர்ந்து பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு தப்பு வரக்கூடாது. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் எல்லாமே பனால். என்ன நடக்குது? குறிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் கொண்டு வராங்க? ஜனாதிபதி அந்த அந்த அவருடைய ஆளுமையின் கீழ் இந்தியாவே இருக்கணும், modi ஜனாதிபதி அவருடைய ஆளுமையின் கீழ் இந்தியாவே இருக்கணும். இதுதான் வந்து RSS உடைய திட்டம். யாரோ ஒருத்தர் modi. இரண்டாவது திட்டம் என்ன, பெரிய திட்டம் என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு மற்ற மாநிலம் பெருசு பெருசாக இருக்குல்ல, இந்த மாநிலம் இப்படி இருக்கக்கூடாது. ஒரு மாநிலம்னா 3 கோடி தான். அந்த 3 கோடி மக்கள்லேயும் பல, அதாவது தமிழ் பேசணும், தெலுங்கு, மலையாளம் இப்படி கலந்து பேசுகிறவங்க இருக்கணும். இதுதான் RSS உடைய திட்டம். ஏன்? அப்போ தான் பெரிய கோரிக்கை ஏறாது. இப்போ தமிழகம் ஒன்று கூர்ந்து கிளர்ந்து எழுதுதில்ல, எது நம்ம வந்து ஜல்லிக்கட்டுக்கு அப்படிலாம் கிளர்ந்துலாம் எழக்கூடாது, மாநில உரிமையே பேசக்கூடாது. இது ரொம்ப நாள் திட்டம் RSS. இது என்னென்னா டுபாக்கூர் திட்டங்கிறதுனால இதை பற்றி நம்ம பேசலை. RSSே முதல்ல ஒரு டுபாக்கூர் இயக்கம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை பற்றி பேசுறதில்ல. ஆனால் என்னென்னா சரியோ தப்போ இன்றைக்கி அவங்க பவருக்கு வந்துட்டாங்க. வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு சொன்னாங்க, அதுதான் உண்மைதான். அது இவங்க சட்டமாகணும்னு ட்ரை பண்ணுறாங்க, அது வேலைக்கு ஆகாதுன்னு இவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் இவர்களுக்குள்ளே 1000 முரண்பாடுகள். அப்போ இதை ஏன் கொண்டு வராங்க? தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு காமெடி கண்டென்ட் நமக்கு கிடைக்குது. அது ஒரு பேச வேண்டிய அவசியம். ஏன்னா நிறைய காமெடி modi பண்ணுவார். இப்போ மொத்த ஒரு ஆர்கனைசேஷனே சேர்ந்து ஒரு காமெடி பண்ணும்போது நம்ம சூப்பராக ஐயோ ஒன்றிய அமைச்சரவை, நம்ம என்ன யோசிக்கிறோம், என்னங்க அது ஒன்றிய அமைச்சரவைனா எவ்வளோ பெரிய அறிஞர்கள் இருக்கணும், இந்தியா ஆளக்கூடிய மக்கள் நாட்டில் எவ்வளோ ஒரு அமைச்சர்கள், எவ்வளோ துறைகள், எவ்வளோ ஜாயின்ட் செக்ரட்டரி, இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவு தான் ஒன்றிய அமைச்சரவை. அப்படி தானே?
ஆனால் இங்கே வந்து RSS எடுக்கிற முடிவை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இந்த ஒன்றிய அமைச்சரவை இருக்குது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல இது நாயுடு நிதிஷ் ஒத்துக்குவாங்களான்னு தெரியல. ஆனால் ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்னு சொல்லும் போது அப்போ நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் ஒப்புதலோடு நடக்குதா? ஆனால் நாயுடு நிதிஷ் ஒப்புதல் தந்தாலே நடக்காதே. கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தா நாயுடு நிதிஷ் ஒப்புதல் தரமாட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஒப்புதல் தராமல் நடக்கிற மாதிரி தெரியுது நமக்கு. எப்படி நடக்குது? சும்மா விளையாட்டுக்கு நாங்கள் பாட்டுக்கு பண்ணுறோம், நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்களா? அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, வேற என்ன. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம modi ஐயா ஆட்சி வந்து முதல்ல வந்ததில்லை, அப்போ பெட்ரோல் விலை வந்து 82 ரூபா உலக மார்க்கெட்டில் பீப்பாய். இப்போ 69 ரூபா. இப்போ ஏதாவது பெட்ரோல் விலை குறைச்சிருக்காங்களா? 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது நடுவில் எலெக்ஷன் ஏதாவது வந்தால் பெட்ரோல் டீசல் விலை அப்படியே இருக்கும், குறையாது. அதுதானே உண்மை. மக்கள் என்ன, மக்கள் வந்து சுதர்சன் ஆட்சியப்பன் கமிட்டி ஒன்று போட்டாங்க congress ஆட்சியில். நம்ம சுதர்சன் அவர் என்ன சொன்னார்? 1 நேஷன் 2 போல்ஸ், 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வைக்கணும்னாரு. அதுதான் நல்லது. அப்போ தான் மக்களுடைய எண்ணங்களை சொல்ல முடியும். இப்போ தமிழ்நாடு பாருங்கள், பிரச்சனையே இல்லை. ஆந்திராலாம் பாவம், ஆந்திராவில் ஓட்டு போட்டாங்களா இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஓட்டு எம்பிக்கு எம்எல்ஏக்கும். நமக்கு அப்படி இல்லை. எம்எல்ஏ எலெக்ஷன் முடிஞ்சா 2.5 வருஷத்தில் எம்பி எலெக்ஷன் அப்பயே நம்ம காட்டுவோம் கவர்மெண்ட் ஸ்டாலினுக்கு, ஏங்க நீங்கள் பண்ணுறது தப்பாக சரியானு. இப்போ 22 கொடுத்துட்டோம், சரியா ஆள்றீங்க, அவ்வளோதான். இல்லாட்டா மொத்தமாக அவுட்டு. ஜெயலலிதா எத்தனை தடவை அவுட் ஆகியிருக்காங்க? மாநில முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது நல்ல ஞாபகம் இருக்கும், எம்பி எலெக்ஷன் போது அவுட் ஆனாங்க. உடனே எல்லாத்துக்கும் 2000 ரூபா கொடுத்தாங்க, 2000 ரூபா 2500 ரூபா கொடுத்தாங்க. சென்னை முழுக்க அந்த மழை வெள்ளத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கினாங்க. அதனால தான் திமுக மைனாரிட்டி ஆட்சி நடந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்தவருடைய உணர்வையே மதிப்பளிக்கிறது இல்லை. ஒன்று. இன்னும் குறிப்பாக சொன்னால் இவங்க அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இவர்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க? இந்தியா முழுக்க கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு சொன்னாங்களே, கருப்பு பணத்தை ஒழிச்சாங்களா? கருப்பு பணம் ஒழிச்சிட்டா தீவிரவாதம் இருக்காது, அது இருக்காது, இது இருக்காதுன்னெலாம் சொன்னாங்க. இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி உள்ள அந்த 2000 ரூபா நோட்டு இது வரைக்கும் வரல. அப்போ அந்த நோட்டுலாம் எங்கே போச்சு? பதில் சொல்லணும்ல, எங்கே போச்சு? சரி ரைட்டு, அது நீங்கள் முடிச்சிட்டீங்க ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்ல, இன்றைக்கி வேளாண்மை சட்டம் நீங்கள் வந்து விவசாயிகள் கண்டபடி போராடி கீராடி எப்போ செயல்படுத்துனீங்க? அடுத்து ஒரு எலெக்ஷன் வரும்போது செயல்படுத்துறீங்க. ஏன்னா ஒரு பயம் வரும். ஒவ்வொரு தேர்தல் வர வர தான் பயம் வரும். நீங்கள் தேர்தலே இல்லாமல் அதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஏங்க தேர்தல் நடத்தினா நிறைய பணம் செலவாகும், ரைட்டு. வராக்கடன் கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி நீங்கள் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்களே, அதை விட இது அதிக செலவா? ஒன்று. இன்னொன்று, செலவு வந்து அதிகமாகுது, அதனால் தேர்தல் நடத்த வேணாம்னா அப்போ தேர்தலே நடத்தாதீங்க. அதுக்கு தான் அவங்க போகிறாங்க. ஒரு தடவை தேர்தல் வச்சு அதுக்கப்புறம் தேர்தலே இருக்காது. ஏன்னா எதுக்கு செலவு? இந்த உலகத்தில் யாருமே எடுக்காத ஒரு மிக மிக புத்திசாலித்தனமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்கங்கும் போது இந்த இயக்கத்தை பற்றி நம்ம நினைக்கலாம். முழுக்க முழுக்க இந்த இயக்கம் தான்.
முழுக்க முழுக்க இந்த இயக்கம் தான். இப்போ என்ன ஆச்சுன்னா, இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, எல்லா விஷயங்களையும் அப்படியே டைவர்ட் பண்ணிட்டு நம்ம இதை கொண்டு வந்துடலாம். அதுதான் மறுபடியும் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த தேர்தல் நடக்கும் போது இல்லை 4 மாநிலம், அதில் என்ன பிரச்சனை வரும்? இப்போ நேற்றே ஒரு சேனல் கருத்து கணிப்பு நடத்திட்டாங்க. ஐயா modi வந்து எலெக்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டார். இப்போ அப்படி தான் போக போகுது வெளியில். நீங்கள் பாருங்களேன், ஒரு தடவை எலெக்ஷன், அதுக்கப்புறம் எலெக்ஷனே இல்லை. மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க யோசிப்பாங்கல்ல. ஒரு தடவை எலெக்ஷன் வந்தாலும் நம்மளை வந்து பார்க்குறாங்க, காசு கீஸ் கொடுக்குறாங்க. எலெக்ஷனே இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, வேற என்ன கேட்பீங்க, யார்கிட்ட போய் கேட்பீங்க? அதுக்கப்புறம் தான் மன்னராட்சி தான். அது இன்னொன்று சில பேருக்கு பேசுறது நம்ம பார்த்துக்கணும். ஏங்க இந்தியாவுக்கெல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சியே இருக்கணுங்க ஃபஸ்ட்டு ரைட்டு. ரெண்டாவது வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, ஒரு சர்வாதிகாரி வேணுங்க, நல்ல சர்வாதிகாரி ஒருத்தர் இருந்தால் தான் அடங்குவாங்க. நல்லவன் சர்வாதிகாரியாக இருக்க முடியாது, சர்வாதிகாரி நல்லவனாக இருக்க முடியாது. இதே தெரியாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது மக்களை உணர்ச்சியாக பேசுறதுல சர்வாதிகார ஆட்சி வேண்டும், ஒருவர் முடிவு எடுத்து இந்தியா முழுக்க மாற்றணும். எப்படி மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. சர்வாதிகாரத்தனமாக நாடு இருக்கக்கூடாதுன்னு ஜனநாயக முறை தேர்ந்தெடுத்தது. எப்படி ஒரு மூளை ஒருத்தன் சர்வாதிகாரியாக இருந்து அவன் சிந்திக்கிற மூளையை விட பல பேர் சேர்ந்த மூளை அமைச்சரவையில் எதுக்கு வைக்கிறாங்க, எதிர்கட்சின்னு ஏன் இருக்காங்க? இவர்கள் சேர்ந்த மூளை நாட்டுக்கு பலன் தரும். அதை விட்டுட்டு சர்வாதிகாரம் சர்வாதிகாரம் தொடர்ந்து சர்வாதிகாரத்துக்கு போனால் என்ன ஆகும்? நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்க. எதுக்காக நம்ம பேச முடியுமா? இப்போவே நிறையா பேச முடியல, இனிமேல் பேச முடியுமா? அந்த கையில் இருக்க ஓட்டுங்கிற அதிகாரம் ஒன்று தான். அப்போ என்ன, மாநில கட்சி இருக்கக்கூடாது. இன்னொன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குதுன்னா யார் செலவு பண்ண முடியும்? bjp செலவு பண்ணலாம், அவங்க கண்டிப்பாக செலவு பண்ணலாம், காசு இருக்குது. அடுத்து ரெண்டாவது யார் செலவு பண்ணலாம்? congress. அவங்ககிட்ட இருந்து காசெல்லாம் நீங்கள் பிடுங்கிட்டீங்க. தேசிய கட்சிகள் மட்டும்தான் போட்டி எல்லா தேர்தலையும் பங்கெடுக்க முடியும். அந்த தேர்தலில் சின்ன உதிரி கட்சி இருக்காங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? மொத்தமாக இந்தியா முழுக்க பணத்தை அள்ளி அள்ளி தெளிக்கணுங்க. எப்படி தெளிக்க முடியும்? இப்போ ஒரு மாநில கட்சி இருக்குது, இல்லை அந்த கட்சிக்கு ஒரு ஆசை, பக்கத்து ஸ்டேட்லேயும் எனக்கு ஆதரவு இருக்கும், நான் அங்கேயும் போய் போட்டி போட போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு எப்படி பண்ண முடியும்? ஒரு எலெக்ஷன் முடிஞ்சால் இன்னொரு எலெக்ஷன் கேப் ஒன்றும் இல்லை, கேப்பை விடாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரே நாள் எல்லாத்தையும் வேலையை முடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா, அப்போ ஒரு நாள் தேர்தல் முடிஞ்சுன்னா முடிஞ்சு. ஒரு நாள் தேர்தல் முடிஞ்சு 6 மணிக்கு தேர்தல் முடிஞ்சு ஐயா modi ஜெயிச்சிட்டாருன்னா இந்தியா ஃபுல்லாக கரண்ட் கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவீங்க? இப்போல்லாம் என்ன பயம் வருது? எலெக்ஷன் வருதுப்பா, கரண்ட் கட் பண்ணாதீங்கப்பா, அடுத்து எம்பி எலெக்ஷன் வருதுப்பா. ஒரு தடவை தேர்தல் நடத்துறது அப்படிங்கிறது இது ஒரு கோமாளி கூத்து மறுபடியும் சொல்கிற மாதிரி இதை கடுப்பேற்றுறாங்க ஒன்று, இது வேலைக்கே ஆகாது ரெண்டு, மூணாவது வந்து இது வந்து 2 அவையில் நிறைவேற்றினாலும் மேலே போய் அடி வாங்கிரும், இது தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொன்று அதில் சொல்கிறாங்க, அதாவது 2 அவைகள்லாம் தேர்ந்தெடு பண்ண வேணாம், இத்தனை உறுப்பினர்கள் இருந்தால் போதும் அப்படின்ட்டு. பெரும்பான்மையர்கள் சொல்லி சட்டம் இயக்குவது தான் அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதி வைத்ததே மாற்றணும் அப்படிங்கிறத இவர்களை பற்றி நம்ம என்ன நினைக்கிறது? ஒரு காமெடியாக கடந்து போயிட வேண்டியதான். இவ்வளோ அம்சங்கள் இருக்குது. இந்த விஷயம் உடனடியாக நடைமுறைக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன சொல்கிறாரு, ஒரு நாள் அறிவிப்பாங்களாம். அதாவது வந்து இன்னையிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னா, இல்லை இப்போ இருக்கிற மாநிலத்தெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. மற்ற மாநிலம் இருக்கிறவங்கள இப்போ திமுக ஒரு 2 வருஷம் இருக்குது, இப்போ ஆந்திரா ஒரு 2 வருஷம் இருக்குன்னா கலைக்க மாட்டாங்களாம். குடியரசுத் தலைவர் ஒரு நாள் இன்னையிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டுன்னு சொல்லுவாங்களாம். அந்த ஸ்டார்ட் ஆகும்போது எந்த கவர்மெண்ட் முதல்ல முடியுதோ, இப்போ பார்லிமெண்ட் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், எம்பி நம்ம சென்ட்ரல் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அன்றைக்கி எலெக்ஷன் வச்சுருவாங்க இந்தியா ஃபுல்லாக. அந்த கவர்மெண்ட் வந்துடும். அந்த கவர்மெண்ட் வந்து அடுத்த ஒரு ஸ்டேட் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த எலெக்ஷன். இப்படி மொத்தமாக போய் எல்லாமே ஒரு செட்டில் ஆன உடனே அதுக்கப்புறம் வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் எலெக்ஷன். அது எப்படி சாத்தியமாகும்? சாத்தியமாகாத, அதாவது என்னென்னா கவர்னரை வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய வேலையை bjp பண்ணுது. அப்போ சென்ட்ரலில் வரவங்க ஜனாதிபதியாக யாரை நிறுத்துகிறாங்களோ அவங்க சொல்கிறது தான் நடக்கும், வேறு எதுவுமே நடக்காது. இப்போ திமுக வந்து இங்கே ஒரு 5 வருஷத்துக்கு வந்து modi தான் இருப்பார் அப்படின்னா நம்பிக்கையில் தீர்மானம் எப்படி கொண்டு வர்றது? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ பார்லிமெண்ட்டில் நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு வந்தோம் கடைசியாக. எதுக்கு? மணிப்பூரை பற்றி modi பேசுறதுக்கு. நம்பிக்கையில் தீர்மானம் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னா 5 வருஷம் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ 4 வருஷத்தில் என்ன பண்ணுவீங்க? இல்லைங்க நான் ரொம்ப செலவாகுதுங்க, நம்ம எலெக்ஷனே வேணாங்க. அப்போ எல்லாம் இப்போவே இடி, சிபிஐ, இடியில் இருக்கக்கூடிய அதிகாரி அவரை மாற்றுறதுக்கு வந்து எத்தனை தடவை உச்சநீதிமன்றம் போனோம் மிஸ்ராவை மாற்றுறதுக்கு? இல்லைங்க மாற்ற முடியாதுங்க, எங்களுக்கு டைம் இல்லை, வேற ஆளை நாங்கள் போட, இவரையே எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் ஏன் பண்ணிட்டு இருந்தீங்க? சிபிஐ. அப்போ இடி, சிபிஐ இயக்குனர், இராணுவ தளபதி எல்லாத்தையுமே ஒருவர் ஜனாதிபதி ஆனால் அவர் கைக்கு வந்துடுவார். அப்போ அலிபாபாவும் 40 திருடர்கள் தான். அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறம் சுகத்தை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இனிமேல் எலெக்ஷனே வேணாங்க, நம்மளே பார்த்துக்குவோம். modi க்கு பையன் இல்லையா, அப்புறம் RSSலேருந்து ஒரு ஆளை அனுப்பிவிடுவாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு அவங்களே ஆள் எடுத்து எடுத்து அனுப்பிவிடுறது. மக்களுக்கு வேலையே இல்லையா, எல்லாம் அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கான நடைமுறை. மொத்தத்தில் இது ஒரு கோமாளியான கூத்து. bjp ஏகப்பட்ட கோமாளியான கூத்து பண்ணியிருக்குது. rahulgandhi டெரரிஸ்ட்டு, rahulgandhi வந்து நாட்டுக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கிறாரு, rahulgandhi வந்து கிறிஸ்டினா முஸ்லீமா, rahulgandhi அவங்க குடும்பம் பல விதத்தில் கொள்ளையடிச்சிருச்சு, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி இவர்கள் பண்ண கொள்கை தான் இன்றைக்கி இந்தியா அவ்வளோ மோசமான நிலைமைக்கு காரணம். அப்புறம் இந்தியாவில் உள்ள கடவுள்களை எல்லாம் கடவுளே இல்லைன்னு ஐயா நம்ம rahulgandhi சொல்கிறார். இப்படி பல விஷயங்கள் பொய்களை, தாலி அறுத்துருவான்லாம் சொன்னார். இப்படி பல பொய்களை சொன்ன modi க்கு இவங்க வந்து நேர்மையானவர்கள் இல்லை, அவ்வளோதான். இதை ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கணும். நிறைய பேர் இதை பற்றி பேச சொன்னதுனால நம்ம பேசுகிறோம். இன்னொன்றுங்க, இதுக்கெல்லாம் ப்ரிப்பேரே தேவையில்லை. இப்போ bjp பற்றி ஒன் நேஷன் ஒன் ட்ரீ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இதை முழுக்க படித்து விட்டு நாங்கள் ஆராய்ந்து, படிக்கவே வேணாம். ஒரு 10 பக்கத்துக்கு புரட்டினீங்கன்னா இவங்க யோகிதை தெரிஞ்சிருப்பேன், இவங்க என்ன நல்லது பண்ணிட போகிறாங்க. இன்னொன்றுங்க, உங்களுடைய பழைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? நீங்கள் பாதிரியாரை எரிச்சது என்ன, கோத்ராவில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனை சுட்டு கொன்றது என்ன, சொல்லிக்கிட்டே போன பில்கிஸ் பானு வழக்கு என்னாச்சு, ராமர் அந்த கோயிலை கட்டுறன்னு அந்த கோயிலை இடித்தது யார், அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோயிலையும் லிங்கம் இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர் ஃபுல்லாக கலவரமாக்கிட்டு இருக்கிறது யார், இப்போ கர்நாடகத்தில் விநாயகர் சதுர்த்தியை வச்சு ஒரு பெரிய கலவரம் நடந்தது, அது யார் காரணம்?
கேட்டால் விநாயகர் சதுர்த்தியை என்னை கொண்டாட கர்நாடகாவில் முடியவில்லை. முதல்ல விநாயகர் சதுர்த்தி அவங்கவுங்க வீட்டில் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இந்த இந்து முன்னணி பஜ்ரங் தள் உங்கள் ஆளுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறீங்க. ஏன்னா அடுத்த நாள் மிலாட் நபி வருது, அவங்க கொண்டாடக்கூடாதுன்னு. மறுபடியும் சொல்கிறோம், ஒரு பெரிய காமெடி படம் நம்ம நல்லா இருக்குது, காமெடி படம் காட்டுறோம், அடுத்து காமெடி படம் காட்டுவார் modi க்கு. நமக்கு வந்து ஓட்டு போடுறதுல ஒரு விஷயம், இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கெலாம் கண்டென்ட் கிடைக்குது. இன்னொன்று வந்து ஒரு காமெடியாக நிறையா பேசிகிட்டு இருக்காரு. நம்ம ஃபுல்லாக ரசிக்கணும், அன்னபூர்ணா மாதிரி ரசிக்க வேண்டும். ரொம்ப நாள் வந்து இப்படியே ஓடுன்னு நினைக்காதீங்க. அப்படி கண்ணு மிக்கும் நேரத்தில் எல்லாம் நடக்கும். நீங்கள் நினைச்சு இது சிந்திப்பீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்களா, modi யும் amitshaவும் கண்டிப்பாக தீகாரில் தான் இருப்பாங்கன்னு. அதெல்லாம் எப்படிங்க இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. ஹிட்லர்லேருந்து நம்ம பார்த்துட்டோம், நெப்போலியன்லேருந்து கடைசியாக என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். வினை விதைத்தவன் வினை இருப்பான், மாற்று கருத்தே இல்லை. நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும். இதெல்லாம் சில பேர் நம்பிக்கை இல்லைம்பாங்க. ஆனால் ஒரு சில ரொம்ப நீ எஸ்டீம் போனீங்கன்னா கண்டிப்பாக இயற்கை தன்னுடைய விஷயத்தை காட்டும். நம்ம நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.